நீங்கள் அதுக்காக கூமாப்பட்டி தேனுன்னு நினைக்கக்கூடாது. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என்னவென்றால் சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தில் நீங்கள் பச்சை பார்த்துருப்பீங்க, சிகப்பு பார்த்துருக்கீங்களா? மேலே மட்டும்தான் இந்த சிகப்பு இருக்கும். உள்ளே பார்க்கும்போது சாதாரண சீத்தாப்பழம் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். சுவையை பொறுத்தவரையும் மிக சிறப்பாக இருந்தது. ஏற்கனவே நண்பர் ஆல்வின் கொண்டு வந்திருந்தாரு, ஒன்று சாப்பிட்ருந்தேன். ஆஹா, சொல்றதுக்கு வார்த்தைகளை எல்லாம் அந்த அளவு சிறப்பாக இருந்து. என்னுடைய தோட்டத்திலேயே நிறைய நிக்கி, நிறைய எது நிற்குதுன்னா பச்சை நிக்கி. அந்த பச்சையை பறித்து அதை பழுக்க வச்சு சாப்பிட்றது மிக மிக சவாலான விஷயம். அதாவது மரத்தில் நிற்கும் போதே அணில் எலி எல்லாமே கடிச்சிட்டு போயிடும். அதை திரும்பவும் அதை கட்டி கவர் போட்டு கட்டி நம்ம கொண்டு வரோம்னா மிகப்பெரிய ப்ராசஸ், சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இது சிகப்பு பழம், சீத்தா பழத்தில் சிகப்பு வெரைட்டி மிக சிறப்பாக இருந்து ஒன்று சாப்பிட்டு சொல்கிறேன். ஆஹா, சுவை மிக பிரமாதமாக இருக்கு. வாவ், உண்மையில நல்லா இருக்கு. அதாவது தேனின் சுவையை விட நல்லா இருக்கு சொல்ல போயிடணும். நீங்க அதுக்காக கூமாப்பட்டி தேனுன்னு நினைக்கக்கூடாது. போல கொஞ்சம் கூட சாப்பிடுறேன், ஏன்னா சாப்பிடணும் போலே தோணும். அவ்வளோ தந்தாலும் சாப்பிடணும், ஏன்னா 4 பேர் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. சாப்பிட்ட பிறகு இதுல கொட்டை நிறைய இருக்கும். கொட்டையை நம்ம விழுங்கக்கூடாது. பிறகு வயிற்றுல போய் குருத்து வந்துட்டேன்னா பிறகு கஷ்டமா போயிடும். அதனால கொட்டையை நம்ம எப்பவுமே தனியா எடுத்துடணும், சரியா? கொட்டையை நம்ம தனியா எடுத்து நீங்க வேணும்னா இதை விதைக்கலாம், விதைச்சு மறுபடியும் காய் பறிக்கலாம். இதே மீறி விழுங்குனீங்கன்னா பிரச்சனை இல்லை, காலையில எல்லாம் சரியாயிரும். காலையில ரொம்ப எல்லாம் சரியாயிரும், அவ்வளோ பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஓகே, மீண்டும் சந்திப்போம். மகிழ்ச்சி.